புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் பதிமூன்று தொடக்கம் இருபத்தி ஒன்று. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களில் இருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெரும் திரளான மக்களைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையான போது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். சிந்தனை. இயேசு அப்பம் பலுகச் செய்த புதுமையை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த கதையிலே இயேசு அப்பங்களை பலுகச் செய்வதற்கு காரணமாக இருந்த சீடர்களின் பங்களிப்பை இன்று சிந்திப்போம். அப்பங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்கும் மிகுதியானவற்றை சேர்த்து எடுப்பதற்கும் இயேசு சீடர்களை அழைக்கின்றார். இந்த நிகழ்வு நாங்களும் இயேசுவின் அளவற்ற அருளை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற இடைநிலையாளர்களாக இருக்க வேண்டும் என்று அழைக்கின்றது.
கடவுள் தமது அருளை நேரடியாகவே மக்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் பெரும்பாலும் அவர் மற்றவர்களின் ஊடாகவே அதனை வழங்குகின்றார். இந்த புதுமையை சிந்திக்கின்ற போது இயேசு பசியால் இருந்த சீடர்களிடம் முதலில் அப்பங்களை பகிருமாறு கூற அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். நாங்கள் அந்த சீடர்களோடு இருந்திருந்தால் சில வேளைகளில் எமது பசியை முதலில் போக்கிய பின்பே மற்றவர்களின் பசியை போக்க முன்வந்திருப்போம். சில வேளைகளில் கடவுள் எம்மை அழைத்து மற்றவர்களுக்கு தமது அருளை வழங்கும்படி கேட்டால் நாங்கள் சுயநலவாதிகளாக மாறிவிடுவோம். முதலிலே நாங்கள் எங்களை கவனித்து கொண்ட பிறகே மற்றவர்களை கவனிக்க வேண்டும் என்று எண்ணுவது இலகுவானது. எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்த பின்பே மற்றவர்கள் மட்டில் அக்கறை கொள்ள வேண்டும் என்று எண்ணுவது தவறு. இயேசுவிடம் இருந்து அப்பங்களை பெற்ற சீடர்கள் முதலில் தாங்கள் உண்ண வேண்டும் என்று தீர்மானித்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவர்கள் முதலில் உண்டிருப்பார்கள், பின்பு ஏதாவது மிஞ்சி இருந்தால் மற்றவர்களுக்கு கொடுத்திருப்பார்கள். இவ்வாறு நடந்திருந்தால் அப்பங்கள் பெருந்தொகையாய் பலுகியிருக்க மாட்டாது. இறுதியில் பெரும் தொகையாய் உணவை பெற்று கொண்டார்கள். காரணம், முதலில் அவர்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்ததாலேயே. ஆன்மீக ரீதியில் இதனை நோக்கும்போது ஆண்டவரிடம் இருந்து நாங்கள் ஆன்மீக ஊட்டத்தை பெற்றுக்கொள்ளும் போது அது மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று முதலில் நாம் எண்ண வேண்டும். நாங்கள் கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் அனைத்தும் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக எமக்கு கிடைக்கும் சந்தர்ப்பம் என்று முதலில் நாம் எண்ண வேண்டும். இதுவே அருளின் தன்மையாகும். உதாரணமாக, ஆண்டவர் அமைதியை மகிழ்ச்சியை எங்களுக்கு தந்தால் அதனை நாம் உடனடியாகவே மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொள்வதை மற்றவர்களுக்கு கொடுக்க முயலும் போது எமக்கே மேலும் மேலும் கொடுக்கப்படும். அப்போது நாம் செல்வம் நிறைந்தவர்களாக இருப்போம் என்பதே நற்செய்தியாகும். சீடர்கள் இயேசுவிடம் இருந்து அப்பங்களை பெற்று அதனை உடனடியாகவே மக்களுக்கு கொடுத்ததை இன்று சிந்திப்போம்.
இந்த புதுமையிலே பகிரப்பட்ட ஒவ்வொரு அப்பத்துண்டும் நாம் கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் அருளின் அடையாளம் என்று நினைத்துக் கொள்வோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட எதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்று கடவுள் விரும்புகின்றார். அருளை நாம் பெற்றவுடன் அதனை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே அருளின் இயல்பு என்பதை மனத்தில் பதித்துக் கொள்வோம். செபம். ஆண்டவரே, உமது அருளை பகிர்ந்தளிக்கும் இடைநிலையாளர்களாக எங்களை மாற்றியருளும். ஆமென்.